மக்களே, நம்ம லைஃப்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு தடவையாச்சும் வாழை இலை புரோட்டா மடி புரோட்டாலாம் சாப்பிட்ருவோம் மக்களே. நான் அடிச்சு சொல்லுவேன், இது மாதிரி ஒரு தரமான வாழை இலை புரோட்டா அண்டு சிக்கனை வச்சு நீங்கள் சாப்பிட்ருக்கவே மாட்டேன்னு. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, கல்லை நல்லாவே ஹீட் பண்ணி நல்லாவே தொடச்சதுக்கப்புறம் அதுக்கு மேலே வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, அதுக்கு தேவையான எண்ணெயுமே ஊற்றி நல்லாவே வதக்கிக்கிறான் மக்களே. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, அதுக்கு தேவையான சிக்கனுமே நல்லாவே பொடிசு பொடிசாக வெட்டி போட்டு அதுக்கு தேவையான கரம் மசாலா, பெப்பர் தூள், தனியா தூள் இதெல்லாம் போட்டு அதுக்கு மேலே லைட்டாகவே எண்ணெயை ஊற்றி நல்லாவே கிண்டு கிண்டு கிண்டுறாங்க. அது நல்லா ஒரு ஸ்டேஜுக்கு வெந்து முடிச்சதுக்கப்புறம் அப்படியே ஒரு கிண்ணத்தில் எடுத்து அப்படியே எடுத்துக்கிறாங்க மக்களே. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, அதுக்கு தேவையான ஒரு டம்ளர் எடுத்து சிக்கனுமே அள்ளி போட்டு அதுக்கு தேவையான ரெண்டு முட்டையுமே அடிச்சு உடச்சி ஊற்றுறாங்க. முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றுனதுக்கப்புறம் அதுக்கு தேவையான சிக்கன் சால்னாவுமே ரெண்டு கரண்டி அள்ளி ஊற்றி நல்லாவே கிண்டு கிண்டு கிண்டி அப்படியே தோசைகள் காஞ்சிக்கு இருக்க தோசைகளை எடுத்து அப்படியே ரெண்டு ஆம்லேட்டாக ஊற்றிக்கிட்டா மக்களே. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, அதுக்கு தேவையான ரெண்டு புரோட்டாவுமே எடுத்து மேலே வச்சுக்கிறாங்க. அதுக்கடுத்து நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே விஷயம் தான், உங்கள் வீட்டு பையனாக நினச்சி நம்ம சேனல் மட்டும் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, அதுக்கு மேலே சால்னாமே ஊற்றிக்கிறாங்க. அது நல்லாவே வெந்து முடிச்சதுக்கப்புறம் அப்படியே திருப்பி போட்டுக்கிறாங்க. அதுக்கு தேவையான ஒரு ஃபுல் ஃபாயிலுமே போட்டுக்கிறா மக்களே. அதை தூக்கி அது மேலே தூக்கி வச்சு அதுக்கு மேலே ஒரு ஃபுல் ஃபாயிலை மேலே தூக்கி வச்சு அதுக்கு மேலே பெப்பர்லாம் போட்டு அதுக்கடுத்து இந்த ஆம்லேட் புரோட்டாமே தூக்கி மேலே வச்சு அதுக்கு மேலே சிக்கனுமே அள்ளி வச்சுக்கிறாங்க. சிக்கனுமே அள்ளி வச்சு முடிச்சதுக்கப்புறம் அதுக்கு தேவையான சால்னாமே எடுத்து அப்படியே கறி ஃபுல்லாக ஊத்துறா மக்களே. ஊற்றி முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, அந்த வாழையில எடுத்து அப்படியே உடஞ்சிராம அப்படியே மடித்து அது மேலே ஒரு லப்பர் பேண்டை எடுத்து போட்டு அப்படியே தோசைக்குள்ள வச்சு அதுக்கு மேலே லைட்டாகவே தண்ணி ஊற்றி நல்லாவே வேக விட்றாங்க. நல்லாவே வெந்து முடிக்கிறதுக்கு என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, அதுக்கு மேலே ஒரு குண்டான் எடுத்து நல்லாவே கவுத்திடுறாங்க. அது நல்லா வெந்து முடிச்சதுக்கப்புறம் அப்படியே லப்பர் பேண்டெல்லாம் எடுத்து போட்டு ஓப்பன் பண்ணா மக்களே. ஓப்பன் பண்ண சும்மா மூக்கெல்லாம் தொலைக்க ஆரம்பிச்சு வாடை. அதுக்கு மேலே வெங்காயம், கொத்தமல்லி, புதினாலாம் தூவி விட்டு அப்படியே கையிலையும் எடுத்து கொடுத்தா சும்மா சாப்பிட்டு பார்த்தா சும்மா செம்ம டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. இதோட ப்ரைஸை கிட்டே நீங்களே சாக்கி அறிவிய நூற்றி முப்பது ரூபாய் சேல் பண்ணிக்கிருக்கா. நூற்றி முப்பது ரூபாய்க்கு ஒருத்தான் சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ நல்ல வீடியோ பார்க்கலாம்.